நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல ஜிபே பயன்படுத்தும் வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு ஸோ அதை பற்றி தான் இப்ப நம்ம பார்க்க போகிறோம் கூகுள் பே போன்பே உள்ளிட்ட அனைத்து யூபிஐ செயலிகளும் சர்க்கல் விதிகளை பின்பற்ற வேண்டும் என்று இந்திய தேசிய கொடுப்பனவு கழகம் தெரிவித்துள்ளது பொதுவாக வங்கி கணக்கு வைத்திருக்கும் பொதுமக்கள் தங்களது வங்கி கணக்குடன் இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய மொபைல் எண் மூலம்தான் பண பரிவர்த்தனை செய்ய முடியும் ஒருவேளை இரண்டு மொபைல் எண்களை வைத்திருந்தாலும் அதில் எந்த மொபைல் எண் இணைக்கப்பட்டுள்ளதோ அந்த எண்ணை வைத்து மட்டும்தான் பண பரிவர்த்தனை செய்ய முடியும் இந்நிலையில் தான் யுபிஐ சர்க்கிள் உதவுகிறது இதன் மூலம் ஒரே வங்கி கணக்கில் இரண்டு அல்லது மூன்று மொபைல் எண்களை இணைந்து பணம் அனுப்ப முடியும் என்னதான் இதில் ஒன்றுக்கும் மேற்பட்ட மொபைல் எண்கள் அனுமதி வழங்கப்பட்டாலும் பண பரிவர்த்தனை செய்ய கணக்காளருடைய அனுமதி கட்டாயமாகும் உதாரணமாக வங்கி கணக்கு வைத்திருக்கக்கூடிய ஒருவர் தனது நண்பர் அல்லது உறவினர்கள் யாரேனும் ஒருவரின் மொபைல் எண்ணை தனது வங்கிக் கணக்கில் இணைத்துக் கொள்ளலாம் இவ்வாறு செய்வதன் மூலமாக அந்த நபர் கணக்கு வைத்திருக்கும் நபரின் வங்கி கணக்கில் இருந்து பண பரிவர்த்தனை செய்யலாம் ஆனால் ஒவ்வொரு முறை பண பரிவர்த்தனை செய்யும் பொழுது கணக்கின் உரிமையாளர் அனுமதி அளித்தால் மட்டுமே பரிவர்த்தனையை மேற்கொள்ள முடியும் தற்பொழுது இந்த நடைமுறையில்தான் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது அதாவது இந்த யூபிஐ சர்க்கிள் மூலம் இரண்டாம் பட்சமாக வங்கி கணக்கை பயன்படுத்தும் நபர்கள் ஒரு நாளைக்கு ஐந்தாயிரம் மற்றும் ஒரு மாதத்திற்கு பதினைந்தாயிரம் வரை மட்டுமே பண பரிவர்த்தனை செய்ய அனுமதி வழங்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஜிபே ஃபோன்பே போன்ற யூபிஐ செயலி மூலமாக பண பரிவர்த்தனை மேற்கொள்கிறவங்களுக்கு முக்கியமான அப்டேட் சொல்லிருக்காங்க, அதில் என்ன சொல்லிருக்காங்கன்னா யார் யாரெல்லாம் யூபிஐ சர்க்கிள் மூலமாக இரண்டாம் பட்சமாக வங்கி கணக்கை பயன்படுத்தக்கூடிய நபர்களாக இருக்காங்களோ அவங்க ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக ஐந்தாயிரம் ரூபாய் மற்றும் ஒரு மாதத்திற்கு பதினைந்தாயிரம் ரூபாய் வரை மட்டுமே பண பரிவர்த்தனை செய்ய அனுமதி வழங்கப்படும் சொல்லி சொல்லிருக்காங்க கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் நம்பரும் மேலும் இது போல அப்டேட் உங்களுக்கு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து நினைந்துருங்க